வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தி நான்கு புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் குமரிக்கடலுக்கு தெற்கே நீடித்துக் கொண்டிருந்த அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை கிழக்கு நோக்கி நகர்ந்த போதிலும் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கேயும் நிலநடுக்கோட்டை ஒட்டியையும் ஒரு காற்று சுழற்சி நீடித்து கொண்டு தொடர்ந்து குளிர்காற்றை தமிழ்நாடு ஊடாக லேசாக இழுத்து கொண்டு தான் இருக்கு. வலுவான குளிர்காற்று இல்லாமல் அளவில் குறைந்த குளிர்காற்று இருந்து கொண்டிருக்கிறது. இது தொடரும். இதனிடையே கிழக்கு நோக்கி நகர்ந்த அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை புதிதாக சுமத்ரா தீவு அருகே வந்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வோடு இணைந்து தீவிரமடைந்து வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி அங்கிருந்து புறப்படும். இருபத்தி எட்டு தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதி, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதி இருபத்தி எட்டாம் தேதி வரும். இருபத்தி ஒன்பதாம் தேதி தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு வரும். அதாவது இலங்கையை ஒட்டிய பகுதிக்கு, இலங்கையோட தென்கிழக்கு பகுதிக்கு வந்தடையும் இருபத்தி ஒன்பதாம் தேதி. முப்பது முப்பத்தி ஒன்றாம் தேதி இலங்கை அருகே வந்து அமையும். இதனால மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்பதையும், புதிதாக மேலும் ஒரு நிகழ்வு சுமத்ரா தீவு பகுதிக்கு வர இருக்கிற காரணத்தினால அதோடு இணைவதற்கு மேலும் பின்னோக்கி விலகி சென்று மீண்டும் தீவிரமடைந்து வரும். ஆனால் அது மீண்டும் தீவிரமடைந்து வருவது நல்ல ஒரு தீவிரமாக இருக்கும். ஆக இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஓராம் தேதி நல்லதொரு மழைப்பொழிவை இலங்கைக்கும் தென் தமிழ்நாடு டெல்டா மாவட்டங்களுக்கு கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் இலங்கைக்கு அச்சுறுத்தும் மழை கன மிக கன மழைப்பொழிவெல்லாம் இருக்கிறது. இந்த மாத இறுதி நாள் முப்பது முப்பத்தி ஒன்று தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், மேற்கு மாவட்டங்களின் தெற்கு பகுதிகள், மேலும் தென் உள்பகுதிகள், தென்கடலோரம், டெல்டா, தென் தெற்கு டெல்டா, குறிப்பாக வடகடலோரமும் மழை உண்டு. மிதமான லேசான மழை ஆங்காங்கே இருக்கும். டெல்டா தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இதில் இலங்கைக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது. மேலும் தீவிரமடைந்து ஜனவரி ஆறு ஏழு எட்டு தேதிகளில் வரும். எட்டு இல்லைன்னா கூட ஐந்து ஆறு ஏழு தேதிகளில் வரும். ஒரு ரெண்டு நாள் விலகி மீண்டும் ரெண்டு நாள் முன்னேற ஒரு நாலு நாள் எடுத்துக்கொள்ளும். ஆகவே ஐந்து ஆறு ஏழு எட்டு தேதிகளில் வந்து மீண்டும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதன் அடிப்படையில் தற்பொழுது இலங்கையில் இன்றிலிருந்து வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் இருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி இலங்கையில் மேகக்குவியலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. மிரட்டும் வானிலை, அதாவது குளிர் வானிலையும் அந்த பனிப்பொழிவு இல்லாத குளிர் வானிலை நீடித்து கொண்டிருக்கிறது எனலாம் இலங்கைக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பனிப்பொழிவுகள் இருக்கிறது, குளிர் இருக்கிறது, எல்லாமே கலந்துருக்கிறது.
இன்றைக்கு இலங்கைக்கு மட்டும் மேகமூட்டம் இருக்கும். தமிழ்நாட்டிற்கு மதியத்துக்கு மேலே ஆங்காங்கே மேகம் சூழ்ந்தாலும் மழைக்கு வாய்ப்பு இல்லை. இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்துமஸ் அன்றைக்கு தான் மேகமூட்டங்கள் கூடுதலாகிறது இலங்கை இலங்கை மற்றும் தமிழ்நாட்டின் வடகடலோர மாவட்டங்கள், குறிப்பாக ஆந்திர பிரதேச எல்லையோர தமிழ்நாடு இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்துமஸ் தினத்தன்று மதியத்தில் ஆந்திர பிரதேச எல்லையோர தமிழ்நாடு, அதாவது திருப்பதி, நெல்லூர் உள்ளிட்ட பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள தமிழ்நாட்டின் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வடகோடி மாவட்டங்கள் தொடங்கி டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் கிறிஸ்துமஸ் தினத்தன்று மேகமூட்டங்கள் உருவாகும். ஆங்காங்கே தூறலை கொடுக்கும். தூறல் தான், நல்லா புரிஞ்சுக்கங்க. இருபத்தி ஐந்தாம் தேதி தூறல். ஒருவேளை சில இடங்களில் நனைக்கவும் செய்யலாம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம், விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் பகுதிகளில் நனைக்கலாம். எப்படின்னா இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்துமஸ் தினத்தன்று. அதே நாளிலே படிப்படியாக உள்ளே மேகமூட்டங்கள் உண்டாகி இருபத்தி ஆறாம் தேதி அனைத்து மாவட்டங்கள்லையும் மேகமூட்டங்கள் வந்துடும். இந்த மேகமூட்டம் எதற்கு சாதகமாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பனிப்பொழிவை குறைக்கும், குளிரை மா குளிராக மாற்றும். அதாவது தண்ணியாக விழாமல் அது சாரல் குளிராக குளிராக மாறும். வானத்தில் மேகம் சூடும் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை. இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே இது மேகமூட்டத்தை ஏற்படுத்தும். ஆனால் இடையிடையே வெயிலும் இருக்கும். மழையே வந்தாலும் இடையில வெயிலெலாம் இருக்கும், வெளிச்சம்லாம் இருக்கும், ஆங்காங்கே தான் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் இந்த அறவே மேகமில்லாத தெளிவான நீல வண்ண வானம் மேகமாக மாறப்போகிறது இருபத்தஞ்சாம் தேதி வடகடலோரம் டெல்டா. இருபத்தாறாம் தேதி எல்லா மாவட்டங்களுக்குமே மேகமூட்டத்தை ஏற்படுத்த போகிறது. இருபத்தி ஏழாம் தேதி இன்னும் கூடுதல் மேகமூட்டத்தை ஏற்படுத்தும். ஆக கடலோரத்திலிருந்து உள்ளே படிப்படியாக மேகமூட்டங்கள் நகர்ந்து உள் மாவட்டங்கள் வரைக்கும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வரைக்கும் மழை மேகங்கள் உண்டாகும். ஆங்காங்கே தூறலை கொடுக்கும். இருபத்தி எட்டாம் தேதி ஆங்காங்கே ஆங்காங்கே தூறல், ஆங்காங்கே ஆங்காங்கே நனைக்கிற மழை இருபத்தி எட்டாம் தேதி கொடுக்கும். இருபத்தி ஒன்பதாம் தேதி இலங்கையில், அதாவது இங்கே தூறல்னா அங்கே நனைக்கும் மழை, தமிழ்நாட்டுக்கு நனைக்கும் மழைன்னா அங்கே மிதமான மழை, தமிழ்நாட்டுக்கு மிதமான மழைன்னா அங்கே கனமழை, அங்கே கனமழைன்னா தமிழ்நாட்டுக்கு அங்கே மிக கனமழை, அதி கனமழை எல்லாம் இருக்கும். அதன் அடிப்படையில் இருபத்தி ஒன்பதாம் தேதி நெருங்கி வரக்கூடிய அந்த நிகழ்வு தமிழ்நாட்டில் ஆங்காங்கே லேசான மிதமான மழைப்பொழிவை கொடுக்கும். எல்லா மாவட்டங்களுக்குமே இந்த வாய்ப்புண்டு. ஆனால் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும், குறிப்பாக கேரள எல்லையோர, அதுலேயும் குறிப்பாக தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவு இருக்கிறது ஆங்காங்கே ஆங்காங்கே.
நிகழ்வு தொலைவில் இருந்து கொண்டு இந்த மழைப்பொழிவை கொடுக்கும். நேரடியாக கடப்பதற்கு வரவில்லை. கடக்கும் வாய்ப்பு டிசம்பர் மாத இறுதியில் அமையாது. நெருங்கி வந்து மீண்டும் விலகி மீண்டும் நெருங்கி வரும். அதுதான் ஜனவரி ஐந்து ஆறு ஏழு தேதிகளில் இருக்கும். ஜனவரி ஐந்து ஆறு தேதிகளில் தான் அது கடக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அது வரைக்கும் இலங்கை அருகே அமையும், பிறகு விலகும், மீண்டும் இலங்கையை கடந்து தமிழ்நாடு, தென் தமிழ்நாடு கடந்து அரபிக்கடலுக்கு போகும். கண்டிப்பாக தென்கோடி முனையிலேயாவது அது நகர்ந்து செல்லும். கண்டிப்பாக கண் இலங்கை மற்றும் தென்கோடி மாவட்டங்கள், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டம் வழியாக அது மேற்கு நோக்கி நகர குறைந்தபட்ச வாய்ப்பாவது இருக்குது. அந்த வாய்ப்பு அந்த இடத்துலையாவது அது நகர்ந்து போகணும். அப்படித்தான் அமையும். குமரி முனையை தொட்டு கொண்டு தான் போகும். நல்ல மழைப்பொழிவு கண்டிப்பாக ஜனவரி முதல் வாரத்தில் இருக்குது. நிகழ்வு ஆரம்பத்தில் கொஞ்சம் குளிரில் போராடுகிற காரணத்தினால தான் வேகமாக உள்ளே நுழைவதில் தாமதம். அப்படியே வந்தாலும் ஏற்கனவே இலங்கை கடந்த நிகழ்வும் தமிழ்நாட்டில் அடர்மிகு ஊடகம் என்கின்ற காரணத்தினால தான் எளிதிலே தமிழ்நாடு அடைய முடியாமல் போராடி போராடி நகர்ந்த காரணத்தினால்தான் இலங்கையில் நாலு நாள் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது. நான்கு நாள் ஒரு சின்ன தீவை நான்கு நாள் கடந்தது. அப்போ நாலு நாள் மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தியது. ஆகவே இதே போல தான் இடையூறு இருக்கும் பட்சத்தில் நகர்வதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படுகிறது. இருந்தாலும் மழைப்பொழிவு விலகவில்லை. இருபத்தொன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று மழைப்பொழிவை கொடுக்கும். அதிலையும் குறிப்பாக தெற்கு டெல்டா, தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, தென் கடலோரம், இதுக்கு நல்ல மழைப்பொழிவு இருக்குது. இலங்கைக்கு கன முப்பது முப்பத்தொன்று எதிர்பாருங்க. இருபத்தொன்பது கூட எதிர்பாராதீங்க தமிழ்நாட்டில். ஆனால் மழை மேகங்கள்லாம் இருக்கும். இருபத்தாறுலேருந்து மழை மேகங்கள் ஆங்காங்கே தூரும். இருபத்தெட்டு இருபத்தொம்போதுலாம் இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இருபத்தொன்பதுன்னு லேசான மிதமான மழையே கொடுக்கும். முப்பது முப்பத்தொன்று நீங்கள் மழை எதிர்பார்க்கலாம். அது டெல்டா, தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே வடகோடி பகுதிகளிலும் இருக்கும். அது பனிப்பொழிவின் காரணமாக கொஞ்சம் அளவில் குறைவாக இருக்கும். மழைப்பொழிவு உண்டு, மழை ஏதும் விலகவில்லை, நிகழ்வும் விலகவில்லை. நிகழ்வு அருகிலே தான் இருக்கும். படத்தில் காட்டியுள்ளவாறு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்றும் ஏறுது. அது எங்கே நேராக வந்து யாழ்ப்பாணத்தை தொடும். கிழக்கு காற்றும் நேராக வந்து யாழ்ப்பாணத்தை தொடும். யாழ்ப்பாணம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் அதனை தாண்டி வரக்கூடிய காற்று குளிர்காற்றாக இருக்குது. அது எந்த குளிர்காற்றுனா மியான்மர்லேருந்து வரக்கூடிய குளிர்காற்றும் இமயமலை பகுதியிலேருந்து வரக்கூடிய குளிர்காற்றும். என்ன சார் இமயமலையிலேருந்து மேற்கத்திய இடையூறு வரும் தடைபெறுனீங்கன்னா, மேற்கத்திய இடையூறு வருகிறது. பெரிய அளவிலே ஒரு வீரியம் இல்லாமல் நேரடியாக அது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் நகரும் பொழுது வேற ஒரு பகுதியிலிருந்து குளிர்காற்று வருகிறது. அதாவது அருணாச்சல பிரதேசம் போகும்பொழுது காஷ்மீர் பகுதியிலிருந்து குளிர்காற்று வருகிறது. காஷ்மீரை தொடும்பொழுது அருணாச்சல பிரதேச பகுதியிலிருந்து குளிர்காற்று வருகிறது. அது குளிர்காற்று வருவதில் பெரிய பிரச்சனை இல்லை. அதற்கு சமமாக நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்றும் இருக்கிறது. இது மழையாக மாறும். ஆனால் ஏறுவதிலும் நெருங்குவதிலும் பின்னாடி இன்னொரு நிகழ்வு வர்றதுனால மீண்டும் போய் இணைந்து தான் தீவிரமடைந்து வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஐந்து ஆறு ஏழு தேதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். மீண்டும் ரெண்டு மூணு நாள் இடைவெளி கொடுத்தாலும் மீண்டும் பத்தாம் தேதியிலிருந்து கண்டிப்பாக அடுத்த நிகழ்வு வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். மழை விலகவில்லை, இடைக்கால குளிர்தான் இது. குளிர்காலம் மழைக்காலமாகும். இப்பொழுது மழைக்காலம் குளிர்காலமாகி இருக்கிறது. கண்டிப்பாக குளிர்காலம் மழைக்காலமாகும். இதில் நிறைய பேர் என்ன செஞ்சிருக்காங்க, இப்போ அவசரங்களுக்கு அவசர தேவை தண்ணீர். டெல்டா மாவட்டங்களில் கூட வேதாரண்யம் பகுதியில் கூட இப்போ நெல் நெற்பயிர்களுக்கு தண்ணீர் தேவை. ஏற்கனவே வெள்ளத்தால் மூழ்கி இருந்தது. அப்பொழுது பயிர்கள் மூழ்கி இருந்தது. அதனால் திறந்து விடப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. திறந்து விட்டதும் மழை நின்றது. இருந்தாலும் பயிர் வளர்வதற்கு கொஞ்சம் மூழ்கியிருந்த பயிருக்கு திறந்து விட்டால்தான் அதற்கு உயிர் பெறும். அதனால் திறந்து விடப்பட்ட நிலையில் இப்பொழுது தண்ணீர் இல்லை. இதுக்கு தான் நம்ம மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்த சொல்றது. எல்லாத்தையும் கடலுக்கு திறந்து விட்டோம், கடலுக்கு போயிடுச்சு. இப்போ தண்ணீர் பாய்ச்சுவதற்கு தண்ணீர் இல்லை. ஆற்றில் ஆறு தொலைவாக இருக்கிறது. உள்ளே உள்பகுதிகளில் ஆறு இல்லை, மழை இல்லை. இப்போ தண்ணீர் தேவையை எதிர்நோக்கி காத்திருக்கின்றீர்கள் என்பது புரிகிறது. இருந்தாலும் வேதாரண்யம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு இருபத்தொன்பது முப்பது முப்பத்தி ஒன்றாம் தேதியும், மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளுக்கு முப்பது முப்பத்தி ஒன்றாம் தேதியும் மழைப்பொழிவை கொடுக்கும். தென் மாவட்டங்களுக்கு இருபத்தொன்று முப்பது முப்பத்தொன்னில் ஏதேனும் ரெண்டு நாள் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதுக்கப்புறம் ஜனவரி ஒன்று ரெண்டில் சற்று விலகி ஒன்றாம் தேதி கூட மழை வாய்ப்பு தெரியுது. ரெண்டு மூன்றில் விலகி நாலுலையும் விலகி இருக்கும். மீண்டும் அஞ்சாம் தேதியிலேருந்து கொடுக்கும். விலகாமல் கூட அது கொடு தொடர்ந்து கொடுப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து ஆய்வறிக்கையோடு நீங்கள் இணைந்திருக்க வேண்டும். இன்னும் நாட்கள் இருக்கிறதாக. இன்றைக்கு தேதி இருபத்தி நாலு தான். நாம் மழை சொல்லியிருக்கிறது இருபத்தி ஒன்பது தான். ஆக இதற்கே அஞ்சு நாள் இருக்குது. அதுக்கப்புறம் மழை தொடர்பான்னு பார்க்கறதுக்கு அதுக்கு மூணு அதுக்கு மூணு ஒரு அதற்கு மேலே ஒரு மூன்று நாள் இருக்குது. அப்போ எட்டு நாள் கழித்து ஒரு நடக்கக்கூடிய நிகழ்வை நம்ம துல்லியமாக அறிய தொடர்ந்து அப்டேட்ஸ் அவசியம். கண்டிப்பாக ஜனவரி நிகழ்வு இருக்குது, ஜனவரி மழை உண்டு. கண்டிப்பாக ஜனவரி நிகழ்வு இந்த இடையூறு கொடுக்கக்கூடிய இந்த பனி விலகியதும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். அந்த பனி விலகுவதற்கு நிலநடுக்கோட்டு தெற்கே நிகழ்வு விலகி போகணும். எங்கன்னா மடகாஸ்கர் மற்றும் மொரிஷியஸ் பகுதியை நோக்கி அந்த நிகழ்வு விலகி போயிட்டுனா இந்த ஈர்ப்பு என்பது விடுபடும். அதே போல் இமயமலைக்கும் மேற்கத்திய இடையூறு வரும். இவையெல்லாம் இடையூறு கொடுப்பது என்பது விலகும், குளிரை குறைக்கும், மழைப்பொழிவு கண்டிப்பாக கொடுக்கும். ஆகவே இந்த மாத இறுதி இருபத்தொன்பது முப்பது முப்பத்தி ஒன்று மற்றும் இரண்டு நாள் இடைவெளி மூன்று நாள் கொடுத்த பிறகு நாலு நாள் கூட கொடுக்கலாம். மீண்டும் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை நம்பிக்கையுடன் இருங்கள். இந்த அறிக்கையையும் அப்டேட் செய்யும் கேட்டு உங்களுடைய பணிகளை திட்டமிட்டுக் கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அதே போல ஜனவரி பத்து தேதியிலிருந்து இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ள மூன்று சிறு நிகழ்வுகள் இருக்கிறது. அதில் ஒன்று வலுவான நிகழ்வு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக ஜனவரியில் பெரிதாக பனி இருக்காது. இப்போ இருக்கக்கூடிய குளிர் பனி ஜனவரியில் இருக்காது. நன்றாக முன்னேறி மழைப்பொழிவை தரும் நம்பிக்கையுடன் இருக்கலாம். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.